பெரும்பாலும் ஆடு மாடுகள் மேய்ச்சலை நம்பியே பெரும்பாலான சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. சிறு சிறு விவசாயிகள் ஆக இருந்தாலும் அவர்கள் பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக அவர்களை முன்னேற்ற பாதைக்கு வந்திருக்கின்றார்களா என்று பார்த்தால் ஒன்றும் பெரிய அளவில் இல்லை என்கின்ற விடைதான் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. எனவே இப்படி இருக்கின்ற இந்த சமுதாயத்தை நாம் அவர்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து அந்த சமுதாயம் மற்ற சமூகங்களைப் போல மேல்நோக்கி வர வேண்டும், மேல்நோக்கி வருவதற்கான பணிகளை நாம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த பணியை நாம் தோள் மேல் தூக்கி போட்டு இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படி யாரோ ஒருவர் செய்து இது மாதிரியான பணிகளை முடித்துவிட முடியும் என்று எண்ணிவிட முடியாது. எல்லோரும் சேர்ந்து இச்சமூகத்தை தூக்கிச் செல்ல வேண்டும், இச்சமூகத்தை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணங்களை உருவாக்க வேண்டும். நாம் நல்ல விதைகளை இந்த பூமியில் விதைக்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு நாள் முளைத்து அது நல்ல பலனை தருகின்ற வகையில் அது வளரும் வரும் என்ற நம்பிக்கையில் நாம் இந்த களப்பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம். அப்படி ஆற்றுகின்ற அந்த பணிக்கு இந்த பகுதியில் இருக்கிற நீங்கள் அனைவரும் நல்ல ஒத்துழைப்பை கொடுப்பது என்று பார்க்கின்ற பொழுது அது எப்படி என்றால், நாம் நம்முடைய மக்களை ஒன்றுபடுத்த வேண்டும். முதலில் ஒன்றுபடுத்தி அந்த மக்களுக்கு என்ன தேவைகள் இருக்கிறது, அந்த மக்களுக்கான கோரிக்கைகள் என்ன என்பதை அந்த மக்களிடமே கேட்டு தெரிந்து அந்த கோரிக்கைகளை நாம் எங்கே வைத்தால் அந்த கோரிக்கைகளை பெற முடியும் என்று ஆராய்ந்து அந்த கோரிக்கைகளை அங்கே வைத்து அந்த கோரிக்கைகளை பெறுவதற்கான முயற்சிகளை நாம் எடுத்திட வேண்டும். அப்படி எடுப்பதற்கான பணிகளை யார் செய்ய முடியும் என்று சொன்னால், யாருக்கு எல்லாம் அந்த கோரிக்கைகள் தேவைப்படுகிறதோ இந்த ஒட்டுமொத்த மக்களை திரட்டுகின்ற பணிகளை நாம் செய்து ஒன்றுபடுத்தி விட்டோம் என்று சொன்னால் நிச்சயம் அந்த கோரிக்கைகள் நம்மை வந்து சேரும். அந்த வகையில் நீங்கள் எல்லாம் ஒரு ஒற்றுமை உணர்வோடு ஒருமித்த கருத்தோடு நம்மவர்களாக இருந்து கொண்டிருக்கின்ற நாம் ஒன்றிணைய வேண்டும். பங்காளியில் சண்டைகள் இருக்கும், மாமன் மச்சான் போகிறதில்லை வர்றதில்லைன்ட்டு இருக்கும். அதையெல்லாம் தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு நாம் இந்த சமூக முன்னேற்றத்திற்கு பணியாற்றுகிற பொழுது தமிழ்நாடு வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டுக் கழகம் என்ற ஒரு கருவியின் மூலம் நாம் நம்மை ஒன்றிணைத்து கொண்டு அந்த பணிகளை செய்வதற்கு நம்மை நாம் தயார்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இப்போது இங்கே வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு 4 பேர் இருந்தீங்கனாலும் பரவாயில்ல, நாளைக்கு 40 பேரை உட்கார வச்சு நம்ம எல்லாரையும் அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு அவங்களுக்கு இந்த பகுதியில் என்ன கோரிக்கைகள் இருக்கிறது என்று கேட்டு அந்த கோரிக்கைகளை நாம் இது நாடு பூராவும் கேட்டு, ஒரு ஊரில் கேட்கறது மட்டுமல்ல, நாமக்கல் மாவட்டத்தில் எல்லா ஊர்களிலும் கேட்டு, நாமக்கல் மாவட்டம் போல் இன்னும் பிற மாவட்டங்களில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்று கேட்டு ஒருங்கிணைத்து அதில் எது தேவை முக்கியமாக செய்திட வேண்டும் என்று உணர்ந்து அவைகளை நாம் அரசாங்கத்துக்கிட்ட முன்னால் வச்சு இந்த கோரிக்கைகளை எல்லாம் நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும். செய்து கொடுக்காத பட்சத்தில் நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்பதை நாம் அவர்களுக்கு அறிவிக்கின்ற வகையில், நாம் உணர்த்துகின்ற வகையில் நம்முடைய பணிகளை எல்லாம் அமைத்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இன்றைக்கு மயிலே மயிலே என்று கேட்டால் மயில் இறகு போடாது என்றால் வெடுக்கென்று புடுங்குகிற நிலைக்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். கேட்டு கிடைக்கவில்லை என்றால் அது கிடைப்பதற்கு எந்த போராட்டங்கள் நடத்தினால் கிடைக்கும் என்கின்ற நிலையை நாம் உணர்ந்து அதற்கேற்ப நாம் செல்ல வேண்டும். உதாரணத்திற்கு சொல்ல என்றால், எதுவுமே கேட்காமல் எதுவுமே கிடைக்காது. ஏனென்று கேட்டால், ஒரு வெற்றிக்கு பின்னால், மிகப்பெரிய போராட்டத்திற்கு பின்னால் தான் ஒரு வெற்றி கிடைக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது நாமாகவே கம்முன்னு நம்ம வாட்டுக்கு இருந்துட்டு இருந்தோம்னா எதுவுமே நமக்கு கிடைக்காது. நமக்கு எது வேணுமோ அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும், தேடல் வேண்டும், அதை பெறுவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். அந்த முயற்சி தான் தமிழ்நாடு வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டுக் கழகத்தின் மூலம் எடுக்கலாம் என்று நான் உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். அப்படி ஏதேனும் இது நான் சொல்லுவதிலே, நான் இப்பொழுது உங்கள் மத்தியிலே கூறிய கருத்துக்களில் பிழை ஏதேனும் இருக்குமானால் அந்த பிழைகளையும் நீங்கள் சொல்லுவீர்களானால் அதையும் திருத்தம் செய்து கொண்டு சரியானது எதுவோ அதை எடுத்துக்கொண்டு செல்லலாம் என்று கருதுகிறேன். இங்கே இருக்கின்றவர்கள் எல்லோரும் பெரியவர்கள். உங்களுடைய கருத்துக்களை செவி கொடுத்து கேட்டு அதற்கு தகுந்த மாதிரி நாம் முன்னெடுத்து செல்லலாம் என்று நம்புகிறேன். 4 பேர் இருந்தாலும் சரி, இந்த 20 வீடுகள் இங்கே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த 20 வீட்டுக்கு 4 பேரே போதுமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆக இந்த 20 வீட்டையும் ஒன்றிணைத்து ஒரு நாள் கூட்டம் போடுகிற பொழுது பெயர் பலகையும் கொடிக்கம்பமும் நாம் போட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி போடுற போது குடும்பம் குடும்பமாக 20 குடும்பமும் ஓரிடத்தில் இருந்து அந்த நிகழ்ச்சியை செய்கின்ற வகையிலே நீங்கள் தயார் செய்ய வேண்டும் என்று மட்டும் இந்த நேரத்தில் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.